பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை ராசிபலன். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு கலவையான அனுபவங்களை தரக்கூடிய நாள். சில வேலைகள் எதிர்பார்த்த போல் முடியாமல் போகலாம். ஆனால் உங்களின் கட்டுப்பாட்டு திறனும் பொறுமையும் வெற்றியை அளிக்கும். குடும்ப உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் உணர்ச்சிகளை சமாளித்து நடந்தால் நல்லதொரு முடிவிற்கு வரலாம். தொழில் மற்றும் பணவரவுகளில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் முடிவெடுப்பதற்கு முன் நல்ல யோசனை அவசியம். வேலை மற்றும் தொழில். முதலில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் திறமையை நிரூபிக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் செயல்பாட்டை கவனிப்பார்கள். எனவே சிறப்பாக செயல்படுங்கள். புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்க்கிறவர்களுக்கு சிறிய தாமதம் இருக்கலாம். ஆனால் நல்ல செய்தி விரைவில் வரும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். ஆனால் முடிவெடுப்பதில் கவனமாக இருக்கவும். பணம் மற்றும் முதலீடு. நிதி நிலைமை சீராக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. விரைவான லாபத்திற்காக ஏதாவது திட்டமிடுவதை தவிர்க்கவும். பயண செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அவை உங்களுக்கு நல்ல பலன் தரும். வங்கியில் தொகை சேமிக்க வேண்டிய நேரம் இது. குடும்பம் மற்றும் உறவுகள். உறவினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் சமரசம் செய்வது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. பெற்றோர் உடல் நலத்தை கவனிக்கவும். சகோதரர்களுடன் நல்ல ஒற்றுமை ஏற்படும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறிய குழப்பங்கள் இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான நேரம் செலவிடுவீர்கள். திருமண பேச்சுகள் முன்னேற்றம் காணும். தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய உறவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தூக்கமின்மை, சோர்வு ஏற்படலாம். எனவே ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். முதுகு மற்றும் தலைவலி தொடர்பான சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். உடற்பயிற்சி மற்றும் மிதமான உணவுகள் எடுத்துக்கொள்வது நல்லது. பரிகாரம். சிவபெருமானை வழிபடுங்கள். குடும்பத்தில் அமைதி வரும். சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். மனநிலை சீராகும். வெள்ளை நிற ஆடை அணியுங்கள்.